திமுக வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பதவியேற்புக்கு இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்கப் போகிற அந்த நாளுக்கு நாம் காத்திருக்க வேண்டும். சந்தேகமே இல்லை. பெரிய அளவில் காத்திருக்க வேண்டாம். நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
திமுகவின் வெற்றியை யாராலும் தடுக்கவே முடியாது. இரண்டாவது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வருவாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு. இதே வாய் லாஸ்ட் 3.5 இயர்ஸா என்ன சொல்லிட்டு இருந்துச்சு? அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நான் என்னுடைய ஸ்டாண்ட மாத்தவே இல்லை. இந்த ஆளு திமுகவுக்கு எதிராக பேசும் பொழுது நான் என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன்? திராவிட மணி, திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தேன். திமுகக்கு எதிராக இந்த ஆளு பேசும்பொழுது இந்த ஆளுக்கு ஆதரவாக இங்க நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா சங்கிகளா இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த ஆளுக்கு ஆதரவாக ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆள் மட்டும் கிடையாது, இந்த ஆள் மாதிரியே இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவுக்கு எதிராக, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக, திமுக தலைவர்களுக்கு எதிராக பேசுற மாதிரி பாவலா காட்டுவாங்க. ஆனா தேர்தல் நெருங்க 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 அவங்களுடைய உண்மையான சுயரூபம் அது வெளியே வந்துடும். பாத்தீங்களா, இவரு எப்படி முரட்டுத்தனமான முட்டை திமுகவுக்கு கொடுக்குறாரு. இதே திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தான் மற்ற ஊடகவாதிகளை, திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய மற்ற ஊடகவாதிகளை திமுகவின் தொங்கு சதைகள்னு விமர்சனம் பண்ணாரு. மிஸ்டர் முட்டக்கண்ணு திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களே, இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க யாரு? அவனுங்களெல்லாம் தொங்கு சதைகள்னு சொன்னீங்களே, நீங்க யாருங்க? திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுக்கறவங்கள பார்த்து தொங்கு சதைகள்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க யாரு? அவனுங்க ஆச்சு அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் நேரடியாக திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா நீங்க என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அதெல்லாமே நாம பின்னாடி பார்க்கலாம். இப்போ சன் நியூஸ்காரன் போட்ட ஒரு நியூஸ் கார்டை காட்டுறேன், இந்த சைட்ல போடுற, அதை கொஞ்சம் பாருங்களேன். ப்ரொபோஸ்டு ஜிஎஸ்டி பைக் பிரியர்கள் அதிர்ச்சி. ஜிஎஸ்டி பரிந்துரை 350 சிசிக்கு மேல் திறன் கொண்ட பிரீமியம் பைக்குகளின் விலை 40% வரை, அதாவது 45,000 வரை உயர வாய்ப்புள்ளதால் KTM, Royal Enfield, Bajaj உள்ளிட்ட வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சி. 350 சிசிக்கு குறைவான சிறிய ரக பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்கள் தற்பொழுது 28% இருந்து 18% குறைக்கப்படலாம் எனவும் தகவல். நம்ம பாரத தேசத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பைக்குகளினுடைய விலை, அதாவது இந்த 350 சிசிக்கு கீழே இருக்கக்கூடிய பைக்குகள் மட்டும்தான் இங்க நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அந்த பைக்குகள் மீதான அந்த ஜிஎஸ்டி வரி இருக்கு இல்லையா, அது 28% இருந்து 18% குறைஞ்சிருக்கு. அந்த ஒரு முக்கியமான செய்தியை எவ்வளவு சின்னதா கடைசியில போட்டிருக்கான் பாத்தீங்களா? 350 சிசிக்கு மேல இருக்கக்கூடிய பைக்குகளை பெரும்பான்மையா பணக்காரங்க மட்டும்தான் உபயோகப்படுத்துவாங்க.
அவங்களால மட்டும்தான் அது மாதிரியான பைக்குகளை வாங்க முடியும். அந்த பைக்குகள் மீதான வரியானது அதிகமாயிருக்கு, GST வரியானது அதிகமாயிருக்கு. அந்த செய்தியை இவன் எவ்வளவு பெருசா போட்டிருக்கான் பாத்தீங்களா? இங்க நிக்கிறா சன்னியூஸ்காரன், அவனுடைய எச்ச புத்திய, சன்னியூஸ்காரனுடைய எச்ச புத்திய எப்படி இங்க காட்டுறான் பாத்தீங்களா? இதுக்குதான் இவனுங்கள மாதிரியான ஊடகங்களை எச்ச ஊடகங்கள்னு சொல்றது. இப்போ இன்னொரு இமேஜை போடுறேன், இதை கொஞ்சம் பாருங்க. India Alliance presents 3 Dynasties, a Dravida model production. 3 Idiots படம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான படமும் கூட. அந்த படத்துல வரக்கூடிய ரொம்ப பிரபலமான ஒரு போஸ்டர் தான் இந்த போஸ்டர். அந்த போஸ்டரை தமிழக பாஜக எப்படி ரீகிரியேட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? ஆமாங்க, இந்த இமேஜை போட்டது, இதை வைரல் பண்ணது தமிழக பாஜக தான். தேஜஸ்வி யாதவ், ஸ்டாலின், ராகுல் காந்தி இவங்க 3 பேரு இருக்கிற மாதிரி 3 இடியட்ஸ் போஸ்டரை 3 டைனாஸ்டிஸ்னு மாத்தி வச்சிருக்காங்க. வர வர இந்த திமுகவையும் மற்ற எதிர்கட்சிகளையும் இந்த தமிழக பாஜக ஓவரா தான் நக்கல் பண்றாங்க. இந்த இமேஜ்ல இருக்கக்கூடிய அந்த 3 பேர் யாருங்க? ஒருத்தர் முதலமைச்சருடைய மகனா இருந்தவர், அடுத்த முதல்வரா ஆகணும்னு சொல்லி ட்ரை பண்றவரு, அடுத்தது முதலமைச்சரா இருக்கிறவரு, அவருடைய தந்தை கூட தமிழகத்துடைய முதலமைச்சரா இருந்தவர், கடைசியா இருக்கிறவரு அவரு பாரத பிரதமரா ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்காரு. அவருடைய தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே இந்த நாட்டினுடைய பிரதமரா இருந்தாங்க. இப்பேற்பட்டவருடைய வாரிசுகள் கூட பார்க்காம எப்படி இந்த தமிழக பாஜக பங்கமா இறங்கி கலாச்சிருக்கு பாத்தீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். இம்புட்டு நாளா இந்த மனுஷன் திமுகவுக்கு எதிராகத்தான் பேசிட்டு இருந்தாரு. சரியா சொல்லணும்னா லாஸ்ட் 3.5 இயர்ஸா திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. திமுக அரசு செய்த ஊழல், திமுக ஆட்சியின் கீழே இருந்த சட்ட ஒழுங்கு, திமுக அமைச்சர்களுடைய வழக்கு விசாரணைகள், திமுகவின் ஹிந்து விரோத கருத்துக்கள், இது எல்லாத்தையும் தான் இந்த மனுஷன் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ சரியா தேர்தல் வரக்கூடிய இந்த காலகட்டத்துல திமுகவுக்கு எதிராக பேசினதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சு போட்டு திமுகவுக்கு ஆதரவாக திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி எப்படி இவரு அந்தர் பல்ட்டி அடிக்கிறாரு தெரியுமா? லாஸ்ட் வீக் வரைக்கும் தாவேகாவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாகத்தான் முட்டு கொடுத்து பேசிட்டு இருந்தாரு. இப்ப சடனா என்ன ஆச்சுன்னு தெரியல, முதலமைச்சர் ஸ்டாலினை அப்படி பாராட்டி பேசிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் புத்தி கூர்மையுடையவர், முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவானவர். இது வரைக்கும் தமிழக அரசியல் காலத்துல இத மாதிரியான செயல்களை யாரும் பண்ணதே கிடையாது. ஏன் கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் கூட இது மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. அத மாதிரியான வேலைகளை ஸ்டாலின் பண்ணிட்டு வராரு அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பாராட்டி சீராட்டி பேசிட்டு வராரு. சமீபத்துல தி டிபேட் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு இவரு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம இவர் பேசினதெல்லாம் வச்சு நாம இவரை வச்சு செய்யலாம்.
இதுவரை ஸ்டாலின் அவர்களுடைய கடந்த 6 மாத கால நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றுவது என்னவென்றால், இதுவரையில் தமிழ்நாட்டில் எந்த முதலமைச்சரும் ஓராண்டுக்கு முன்பே தேர்தல்களுக்கான பயணத்தை இந்த அளவு துவங்கியதில்லை.
24 மணி நேரமும் அவர் தேர்தல்களை பற்றியே யோசிக்கிறார். கலைஞரோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ எடப்பாடியோ கூட இப்படிலாம் யோசிச்சது கிடையாது. எலெக்ஷன்ஸ் are far away, எங்கேயோ எங்கேயோ கிடக்குது. 6 மாதம், one day is a long period in politics.
Bihar எலெக்ஷனுக்கு இப்பதான் அவங்க
இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. நவம்பரில் தான் எலெக்ஷனு, அக்டோபரில் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது.
ம்.
செப்டம்பர் 1 தான் அவன் ஒரு ஓட்டர் லிஸ்ட்டே போட போகிறான். ஸோ இவர் 4 மாதத்துக்கு முன்னாலே எங்கள் கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டார். ஸ்டாலின் ஆரம்பிச்சதுனால தான் எடப்பாடி வந்து அவர் பயணம் போனார். கிட்டத்தட்ட 100 தொகுதி அவர் கவர் பண்ணியிருக்கார்.
ம்.
ஸோ கடந்த காலங்களில் தமிழ்நாடு வரலாறுல யாருமே செய்யாத ஒரு காரியம், தேர்தல்களுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பே பிரச்சாரத்தை தொடங்கி அந்த நெரேட்டிவை செட் பண்ணி அந்த டெம்போவை பில்டு பண்ணுறது ஸ்டாலின் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் அந்த மாதிரி வந்து அது ஒரு விதமான எலெக்ஷன்ஸை பொறுத்தவரைக்கும் எலெக்ஷன்ஸில் இந்த அளவுக்கு ஒரு அதிதீவிர ஆர்வத்தை வந்து நம்ம ஆங்கிலத்தில் சொல்ல ஒரு விதமான அப்சஷன் மாதிரி அவருக்கு ஆயிடுச்சுன்னு நான் சொல்லலாம்.
ம்.
ஒரு 26 தேர்தல் ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் இதுவரை எந்த ஒரு முதலமைச்சருக்கும் இல்லாத அளவு ஒரு அப்சஷனாகவே மாறிடுச்சு. அதனால அந்த தேர்தல்களை மனதில் கொண்டும் இப்போ நான் சொன்ன எல்லா காரியத்தோடையும் கடைசியாக not only the last but also the least, ஆனால் கண்டிப்பாக விஜய் காங்கிரஸ் கூட்டணி வர வாய்ப்பே இல்லை, அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
ம்.
ஆனால் அப்படி ஒரு டாக் வருவதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பதும் ஒரு நோக்கம்.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் பீகாரோட பயணத்துக்கு போயிருக்காரு. எல்லாமே அரசியல் தான். இன்னொன்று, தேசிய அளவில் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய நம்பர் 1 ரீஜனல் லீடர் நான் தான் அப்படின்றத வந்து அவர் ரொம்ப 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 அக்ரஸிவா நிறுவ விரும்புகிறார்.
ம்.
எங்கெங்கேயோ ஏதோ டெவலப்மெண்ட் நடந்ததுன்னா வேற எந்த இந்தியா கூட்டணியில் இருக்க பிராந்திய கட்சி தலைவர்களும் ரியாக்ட் பண்றதுக்கு முன்னால வந்து அவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஜம்மு காஷ்மீர்ல ஏதோ ஒரு டெவலப்மெண்ட்னா மற்றவங்க யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. பட் இமிடியேட்டா ஸ்டாலின் ரியாக்ட் பண்றாரு.
ம்.
இதெல்லாம் வந்து அன்யூஷுவல். இது வந்து ஆனால் there is a method இந்த மேட்னஸ் வாங்க.
ம்.
ஆனால் இது என்னன்னா, இது நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர்டு பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ். தெளிவாக த்ரூ அவுட் the country, தமிழ்நாட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் and secular forces, outside the state வந்து எல்லாருக்கும் லுக், ஆன்டி பிஜேபியில் வந்து காங்கிரஸுக்கு எவ்வளோ ஒரு நேஷ்னல் ரோல் இருக்கோ அது ஈக்குவலான ரோல் எனக்கு இருக்குது. எனக்கு ரீஜனல் பார்ட்டி தான், எனக்கு மற்ற மாநிலங்களில் கிளைகளோ செல்வாக்கோ இல்லாமல் இருக்கலாம். பட் ஆன்டி பிஜேபின்றதுல வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் எதுவும் கிடையாது.
ம்.
கம் வாட்மே பிஜேபி எதிர்ப்பில் நாங்கள் முன்னணியில் நிற்கிறோம், முதலாவது ஆளாகவும் நிற்கிறோம் என்பதை அவர் தொடர்ந்து பிரகடனப்படுத்தி கொண்டே இருக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வாக்கு வங்கி சம்பந்தப்பட்டது.
வாக்கு வங்கி சம்பந்தப்பட்டது. அதாவது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஓட்டு இருக்கு இல்லையா, அது பாஜகவுக்கு எதிராக பேசினா மட்டும்தான், பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணா மட்டும்தான் திமுகவுக்கு விழும் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மைதான் அப்படின்ற மாதிரியான ரிசல்ட்டுகளை நம்ம பார்த்திருக்கோம். பட் இந்த 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்கள்ல அது படிப்படியா கம்மியாகுது அப்படின்றத ஏன் இவங்கள மாதிரியான பத்திரிகையாளர்கள் வெளியில சொல்ல மாட்டேன்றாங்க, அந்த ஒரு பாயிண்டை ஏன் பேச மாட்டேன்றாங்க அப்படிங்கறதான் புரிய மாட்டேங்குது. ஆக்சுவலா இவங்க சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மையின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவங்கள மாதிரியான நபர்கள் அந்த ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வர மாட்டேன்றாங்க, அந்த ஒரு விஷயத்தை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஏன் இதை மாதிரி தற்குறித்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்றதான் புரிய மாட்டேங்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னாடி இத மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறதெல்லாம் புதுசு, இதை முதல் தடவையா தமிழகத்திலே முதல் தடவையா ஸ்டாலின் தான் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசுறாரு. இதெல்லாம் என்ன வகையான உருட்டுன்னு சத்தியமா புரியவே இல்லைங்க. தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் பண்றதெல்லாம் பெரிய விஷயமா கிடையாது. நீங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போடுவாங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா? இல்ல. அட்லீஸ்ட் ஒழுங்கான ஆட்சியை கொடுத்தாங்களா? இல்ல. இதெல்லாம் ஒழுங்கா பண்ணியிருந்தாலே இவங்க இது மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதே. நீங்க இது மாதிரி தேர்தல் பிரச்சாரங்களை ஈடுபடலானாலும் வீட்டுல சாப்பிட்டு தூங்கி இருந்தாலும் நீங்க ஒழுங்கான ஆட்சியை கொடுத்திருந்தீங்கன்னா, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஓடி ஓடி பிரச்சாரம் பண்றாருன்னா பயம், முழுக்க முழுக்க பயம். மறுபடியும் நாம ஆட்சிக்கு வரலன்னா, ஒருவேளை 2026 தேர்தலை திமுக வின் பண்ணலன்னா இதுதான் அவங்களுடைய கடைசி ஆட்சியா இருக்கும். அதுக்கப்புறமா திமுகவால வின் பண்ணவே முடியாது. அரசியல் வாழ்க்கைய அவங்க மறந்து போயிடணும். அந்த ஒரு பயத்துலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஓடி ஓடி உழைக்கிறாரு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஆக்சுவலா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், விஜய் மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி உறுதி. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் கூட்டணி வைக்க போறாங்க. 2026 தேர்தல்ல காங்கிரசும் தவெகவும் கூட்டணியில நிக்க போகுது அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய செய்திகளும் வந்துட்டே இருக்கு. இது மாதிரியான செய்திகள் வரும்பொழுதே அதை முளையிலே கிள்ளி எறியணும்னு ஸ்டாலின் ஆசைப்படுறாரு. அதனாலதான் ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் ஒன்னா இருக்காங்க, எப்பவுமே ஒன்னாவே போறாங்க. ராகுல் காந்தி கூப்பிட்ட உடனே ஸ்டாலின் இங்கிருந்து பீகாருக்கு போயிட்டு தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு. இத மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் பண்றாரு இல்லையா, இதுக்கு காரணமே பயம்தான். எங்க விஜய் கூட காங்கிரஸ் போயிட போகுது, அப்புறம் விஜய் நம்மளை விட பெரிய கட்சியா வந்துட போறாரு, நமக்கு டஃப்பான ஃபைட் கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு பயத்துலதான் இத மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவரு அந்த விஷயத்தெல்லாம் மறைச்சு போட்டு இங்க அதை எப்படி மாத்தி பேசுறாரு பாத்தீங்களா? எவ்வளவு அழகா நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளுடைய முட்டைக்கண்ணு மணி அவர்கள் மேனிபுலேட் பண்ணி பேசுறாரு பாத்தீங்களா? இந்த ஆளு உண்மையாலேயே நேர்மையான ஊடகவாதியா இருந்திருந்தாருன்னா திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து பேசியிருக்கணும் தானே. தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு கொலை நடந்திருக்கு, எவ்வளவு கற்பழிப்புகள் நடந்திருக்கு, சிறுவர்கள் மீதான பாலியல் தாக்குதல்கள் எவ்வளவு அதிகமாயிருக்கு, தொடர் கொலைகள், அரசியல் கொலைகள் எவ்வளவு நடந்திருக்கு, தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முக்கியமா இந்த போதைப் பொருள் நடமாட்டம் எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதை பத்தி எல்லாம் இந்த மனுஷன் இங்க பேசியிருக்கணும் தானே. இதெல்லாத்தையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி இவரு திமுகவை கடுமையா தாக்கி பேசியிருக்கணும் தானே.
ஆனா இந்த திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன பண்றாரு? பாஜகவுக்கு எதிராக திமுக அரசியல் பண்ணுது, பாஜகவை தான் இவங்க எதிரியா வச்சிருக்காங்க, பாஜகவுடைய மிகப்பெரிய எதிரியா திமுக தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. இந்திய அளவுல பாஜகவை எதிர்க்கிறது காங்கிரஸ் தான். அதே மாதிரி மாநிலங்கள் அளவுல பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்றது திமுக தான். இதுக்கே நாம திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. யோ, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அது மட்டும் உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படின்றவர் யாரு? நல்ல ஆட்சியை தரவரா, இல்லைன்னா பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றவரா? திமுக ஒழுங்கான ஆட்சியை கொடுக்கறது கிடையாது, கொடுத்த வாக்குறுதிகளை இப்போ வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. திமுக ஆட்சியின் கீழே மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா நீ அதை பத்தி எல்லாம் பேசாம பாஜகவுக்கு எதிராக திமுக நிக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னு சொல்லி திமுகவுக்கு முட்டு கொடுக்குறியே, இதுல என்ன வகையான பேச்சு? புரியல, உண்மையாலே புரியல. இத்தனைக்கும் நான் மேல சொன்ன அந்த பாயிண்ட்கள் எல்லாமே இந்த மனுஷனும் பேசியிருக்காரு, இவரும் பேசியிருக்காரு. லாஸ்ட் 3.5 இயர்ஸா இந்த மனுஷன் அது எல்லாத்தையுமே பேசியிருக்காரு. திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் அந்த அளவு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல திமுக கிட்ட இருந்து இவருக்கு பொட்டி வந்துடுச்சு போல. அதனால இப்போ இப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சு அவர் பேசினதுக்கு எதிராகவே இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இவரெல்லாம் என்ன மாதிரியான ஜன்மம்னு சத்தியமா தெரியலங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.